அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இதை எப்படி செயல்படுத்துறது அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். பணம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பொக்கிஷம். மனுஷ வாழ்க்கையில் வந்து பாக்கெட்டில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நல்லா நிறையா பணம் இருந்தால், எப்படித்தான் மனிதனுக்கு நிம்மதி வருகிறதோ ஒரு நிம்மதி என்பது கண்டிப்பாக வரும். அந்த வகையில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, நம்ம எல்லாரும் பணத்திற்கு உண்டான கிரகம் என்று சொல்லக்கூடியது சிறுபணத்திற்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து சுக்கிரன், பெரும்பணத்திற்கு அதிபதி வந்து குரு அப்படின்னு சொல்லிட்டு அது ஆதி காலத்திலிருந்தே எல்லாருமே சொல்லியிருக்கிற ஒரு விதி தான். அதை யாருமே இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த சிறுபணத்திற்கு அதிபதி பெரும்பணித பணத்திற்கு அதிபதி சுக்கிரன் குரு என்று சொல்வது உண்மைதான். இதை விட இன்னொரு அற்புதமான விஷயம் இருக்குது. சந்திரன் தான் எப்பொழுதும் பணப்புழக்கத்தை வந்து ரொட்டேஷன் பண்ணுவதற்குண்டான, சர்க்குலேஷன் பண்ணுவதற்குண்டான ஒரு அற்புதமான கிரகம். எல்லாருமே அன்னன்னைக்கு வந்து என்னத்தை பார்க்குறோம், சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு யாருமே இன்றைக்கி வரைக்கும் பார்த்துருக்கீங்களா? சுக்கிரன் எங்கே இருக்கார் அப்படின்னு யாரும் பார்க்கறதில்ல. குரு எங்கே இருக்காருன்னு பார்க்கறது கிடையாது. இன்றைக்கு சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு, சந்திரன் எங்கே இருக்கார், இதைத்தானே பார்க்குறோம். அப்போ என்ன சொல்கிறேன்னா வந்து சந்திரன் தான் பொருளுக்கு அற்புதமான ஒரு காரகத்துவம் வைக்கக்கூடிய ஒரு கிரகம். இதைத்தான் மனிதன் வந்து என்ன சொல்கிறேன்னா வளர்பிறை சந்திரனா இன்னைக்கு அற்புதமான பௌர்ணமி, அன்னாபிஷேக பௌர்ணமி. சிவனுக்கு வந்து என்ன சொல்கிறான்னா அன்னாபிஷேகம் பண்ணக்கூடிய ஒரு ஐப்பசி மாதத்தில் வந்து ஒரு ஐப்பசி மாதம் போய் பிறந்தவர்களுக்கு ஒரு பெருமை. அவர்கள் பிறந்த மாதத்தில் தான் சிவனுக்கு அன்னாபிஷேகம் நடக்கும். இது அவர்கள் ஒவ்வொரு பிறந்தவர்களுக்கும் ஒரு மாதத்தில் வந்து ஒரு அற்புதமான கணக்கெல்லாம் உண்டு. அந்த வகையில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த சந்திரன் தான் தனமும் பயிர் பணத்தை வந்து நமக்கு வந்து ரொட்டேஷன் பண்ணி கொடுக்கணும்.
அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா வந்து பணம் வந்து ஒரு தொய்வில்லாமல் வரணும், பிரச்சனை இல்லாமல் வரணும் அப்படிங்கிறவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து 12 கட்டத்தில் ஒவ்வொருத்தருக்கும் சந்திரன் இருக்கு. அவங்கவுங்க ராசிக்கு தக்கன வந்து என்ன சொன்னால் சந்திரன் வந்து கட்டங்களில் இருக்கிறது. அப்போ இந்த நபர்கள் வந்து என்ன சொன்னால் பொதுவாகவே பணம் வந்து நித்தமும் நல்லா வரணும் அப்படிங்கிறவ என்ன உணவு சாப்பிடணும், இது ஒரு கான்செப்ட். திடீர்னு பணம் வந்து நல்லா தான் வந்துட்டு இருந்தது, தடையாகி போச்சியா அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு பரிகாரம். ஒவ்வொரு ராசிக்காரர்களும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சந்திரன் இருக்கின்ற ராசியில் என்ன பழத்தை சாப்பிட வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு ஷார்ட் சர்க்கியூட் பரிச்சித்து பாருங்கள், கண்டிப்பாக நல்லா வெற்றி கிடைக்கும். அதனால் வந்து என்ன சொன்னோன்னா சந்திரனை வந்து எழுச்சி பெற வைக்க வைக்க சந்திரனை எழுச்சி பெற வைக்கணும். டெய்லி நம்ம ஜாதகத்தில் இருக்கிற சந்திரன் வந்து புஷ்டியாக செயல்படணும். அந்த புஷ்டியாக செயல்படணும்னு நினைக்கிறவங்க டெய்லி தயிர் சாதம் சாப்பிடணும். தயிர் சாதம் டெய்லி சாப்பிட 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 பண ரொட்டேஷனில் தொய்வு இருக்காது. அந்த காலத்தில் இல்லைன்னா சாப்பாட்டில் கண்டிப்பாக தயிர் உண்டு, தயிர் உண்டு. இப்போயும் பெரிய கடைகளில் போய் நீங்கள் சாப்பிடுங்க, நல்லா ஃபுல் சாப்பாடு வாங்கினா நல்லா கட்டி தயிர் எடுத்து கொண்டாந்து வைப்பாங்க. என்ன காரணம்னா தயிர் என்பது ஒரு பெரிய ஐதீகம். டெய்லி ஒரு மனிதன் காலை உணவுலையோ அல்லது மதிய உணவுலையோ இரவில் தயிர் சாப்பிடக்கூடாது. இப்போ பேஷன் வந்த பிறகு இரவுலையும் தயிர் சாதம் சாப்பிட்றாங்க. என்னை பொறுத்தவரை இரவில் தயிர் சாதம் சாப்பிடுவது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா சாஸ்திரத்தை மீறி நம்ம வந்து ஒரு பரிகாரம் சொல்லக்கூடாது. அப்போ டெய்லி வந்து என்ன சொன்னான்னா தயிர் சாதம் சாப்பிடணும், நல்லா ருசியாக சாப்பிடணும். ஒரு நார்த்தங்காய் ஊறுகாய் வச்சு அழகாக வந்து சார் தயிரை வந்து நல்லா வந்து தாளிசம் பண்ணி கூட அழகாக நீங்கள் தயிர் சாதம் சாப்பிடுங்க. பண வரவில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தடைகள் இருக்காது, உறுதியாக இருக்காது. உண்மையாக அப்படின்னா நான் டெய்லி வந்து என்ன சொன்னேன்னா தயிர் கண்டிப்பாக மத்தியான சாப்பாட்டில் வந்து தயிர் அல்லது மோர் கண்டிப்பாக உண்டு. அப்போ தயிரும் சாப்பிடலை, மோரும் சாதத்தில் ஊற்றி சாப்பிடலைன்னா மோர் கொண்டு வந்ததில் மோர் கொண்டு வருவாங்க, சாப்பாட்டில் மோர் கொடுத்து விடுவாங்க. அதனால் கிளாஸில் ஊற்றி கொஞ்சம் தண்ணி மிக்ஸ் பண்ணி லைட்டாக உப்பு போட்டு கலக்கி கண்டிப்பாக ஒரு ஜக்கு குடிக்கணும்.
உறுதியாக அதோடைய உண்மைத்தன்மையை வந்து உணர்ந்த பிறகு தான் இந்த வீடியோவை நம்ம வந்து போடுறோம். சும்மா விளையாட்டுக்கெல்லாம் போடுறது கிடையாது. எல்லா மனிதனும் பயன்பெறட்டும் அப்படின்ட்டு. அப்போ வந்து என்ன சொன்னால், இந்த டெய்லி தயிர் சாதம் கண்டிப்பாக சாப்பிடணும். இது ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கிடுங்க. அப்போ டெய்லி தயிர் சாதம் சாப்பிட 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 பண வரவுள் வந்து வந்து என்ன சொன்னால் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. சரி, நல்லா பண வரவு வந்துட்டு இருந்ததுயா, திடீர்னு வந்து ஸ்டக்காகி நின்றுச்சு அப்படிங்கிற ஒரு கவலை எல்லாத்துக்கும். நேற்று வந்துச்சு இன்றைக்கி வரல, வந்துச்சு வரல, வந்துச்சு வரல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைகள் இருக்கத்தான் செய்யும். அப்போ வந்து என்ன சொன்னோன்னா, மோர் இருக்கு இல்லையா, நல்லா அழகான மோரை நல்லா வந்து மிக்சியில் போட்டு நல்லா வந்து கொஞ்சம் சுத்த விடுங்க. சுத்த விடுங்கன்னா அதில் இருக்கிற சின்ன ஆடைகள்லாம் ரொட்டேஷன் ஆகி போயிடும். அப்போ மோர் ஒரு கிளாஸ், அதில் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஒரு 11 மாதுளம்பழத்தோடைய முத்துக்கள் இருக்கு இல்லையா, மாதுளம்பழத்தோடைய முத்துக்கள், அந்த மாதுளம்பழத்தை உரிச்சா வந்து என்ன விதை விதையாக வரும் இல்லையா, அப்போ அந்த மோரில் 11 மாதுளம்பழ அந்த பீசஸ் அதை நல்லா போட்டு கொஞ்ச நேரம் தண்ணியில் வந்து நல்லா இன்புட் ஆகணும். இன்புட் ஆனதை நிதானமாக குடிங்க. பணம் நல்லா ரொட்டேஷனாக வந்துக்கிட்டு இருந்த ஒரு ஆதிபத்தியமுடைய அந்த அமைப்பு இல்லை ஸ்டக்கப்பிங் ஏற்பட்டது என்று சொன்னால் கண்டிப்பாக என்ன செய்யும், பிரச்சனை தீர்ந்துடும். ஸ்டக்கப்பிங் வந்து சரியாக போயிடும். அப்போ தினமும் தயிர் சாதம் சாப்பிடுவது சந்திரனுடைய சக்தியால் பணம் வரும். பண தடைகள் ஏற்பட்டாலும் வந்து என்ன சொன்னோன்னா, மோர் வந்து நல்லா நீர் மோரை வந்து ரெடி பண்ணி அதில் 11 மாதுளம்பழம் தோடைய விதைகளை உள்ளே போட்டனால நம்ம உரிச்சோம்னாலே விதை விதையாக தானே இருக்கும். அதை உள்ளே போட்டு கொஞ்சம் நேரம் அந்த மோரில் வந்து நல்லா கலக்கி விட்டு சாப்பிடுங்க. கண்டிப்பாக என்ன நடக்கும், உங்களுடைய பணத்தோடைய ஸ்டக்கப்பிங்கிலிருந்து விடுதலை ஆக்கி விட்டுரும், சக்ஸஸ் ஆயிடுவீங்க. இது வந்து ஒரு உண்மை. அதற்கடுத்து ஒவ்வொரு ராசிக்காரங்களும் ஒரு மேச ராசியில் போய் பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து இது ஜென்ரல் ஒரு பரிகாரமாக இருந்தாலும் ஒவ்வொரு ராசிக்காரங்களும் நாம் டெய்லி வந்து நம்மளுடைய சந்திரனை ஆக்டிவேஷன் பண்ணுவதற்குண்டான உணவு அப்படின்னு சொல்லி வரும்போது இப்போ நம்மளுடைய சந்திரன் வந்து என்ன சொன்னாலும் ஒரு கட்டத்தில் எந்த நட்சத்திரத்தில் வேணாலும் இருக்கட்டும், அதை பற்றி கவலைப்படாதீங்க. இப்போ மேச ராசியில் ஒருத்தர் பிறந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நெல்லிக்கனி சாப்பிடும். மேசராசியில் பிறந்திருக்கிறவர்கள் பணத்தட்டுப்பாடு வரக்கூடாது, சந்திரன் நல்லா வேலை செய்யணும் அப்படின்னா நெல்லிக்கனி சாப்பிடுங்க. நெல்லிக்காயை வந்து பாடம் பண்ணி வந்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் வச்சுருக்காங்க. சும்மா வாங்கி ஒரு சாஸ்திரத்துக்கு ஒன்று எடுத்து போட்டு வாயில் போட்டு சொதப்பி மெதுவாக நன்றாக மென்று தில்லுங்கள். மேசராசிக்காரர்களுடைய பணப்பிரச்சனை தீர்ந்துடும். அதற்கு அடுத்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ரிஷபராசியில் போய் பிறந்தவர்கள் டெய்லி நாவல் பழம் சாப்பிடணும். டெய்லி நாவல் பழம் சாப்பிடணும். நாவல் பழம் சீசனில் தானே கிடைக்கும் அப்படிங்கிற உண்மையெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். இருந்தாலும் என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக வந்து என்ன செய்யணும், அப்படி உங்களுக்கு நாவல் பழம் சீசனில் தானே சார் சாப்பிட முடியும், நான் என்ன பண்ணுறது அப்படின்னா பசும்பால். பசும்பால் ரிஷப ராசியில் பிறந்தவர்கள் பசும்பால் டெய்லி ஒரு 50 மில்லினாலும் நல்லா நாட்டு சர்க்கரையோ ஜீனியோ பனங்கற்கண்டோ போட்டு நல்லா சாப்பிடுங்க. உங்கள் பண வரவில் இருக்கிற பிரச்சனை கண்டிப்பாக தீரும். அதற்கடுத்து மிதுன ராசியில் பிறந்தவர்கள், ராசி இதில் ராசி தான் கணக்கு. அப்போ மிதுன ராசியில் போய் பிறந்தவர்கள் டெய்லி ஒரு நாட்டு வாழைப்பழம் தான் சாப்பிடணும். மிதுன ராசியில் போய் பிறந்தவர்கள் டெய்லி ஒரு நாட்டு வாழைப்பழம் சாப்பிடுங்க, கண்டிப்பாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. கடகராசியில் போய் பிறந்தவர்கள் டெய்லி ஒரு ஆப்பிள் சாப்பிடணும். கடகராசியில் பிறந்தவர்கள் டெய்லி ஒரு ஆப்பிளோ ஒரு ஆப்பிள் துண்டு கூட சாப்பிடலாம். சிம்மராசியில் போய் பிறந்தவர்கள் டெய்லி வந்து என்ன சொன்னால் லெமன் ஜூஸ் கண்டிப்பாக சாப்பிடணும். லெமன் ஜூஸ் வந்து என்ன சொன்னால் கண்டிப்பாக சாப்பிடணும். அப்படி சாப்பிடும்போது என்ன சொன்னாலும் உங்களுடைய பணத்தடைகள் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கிரும். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து கன்னிராசியில் போய் பிறந்தவங்க டெய்லி ஆரஞ்சு பழம் சாப்பிடணும். ஆரஞ்சு ஜூஸ் சாப்பிடும்போது உங்களுடைய பணப்பிரச்சனை சந்திரன் வந்து வெயிட் ஆயிடுவார். துலாம் ராசியில் போய் பிறந்தவங்க கண்டிப்பாக என்ன சொன்னான்னா வந்து கிறிஸ்மஸ் பழம் என்று சொல்லக்கூடிய உலர் திராட்சை டெய்லி வாயில் போடுங்க. டெய்லி போடுங்க. நம்ம ஆஃபீஸ் டேபிளில் வச்சுக்கலாம். ஒரு உங்கள் பர்ஸில் இல்லை உங்கள் நீங்கள் வச்சுருக்கிற கேஷ் இந்த பேக் இருக்குல்ல, எப்படியும் ஒரு ஷோல்டர் போக்கு இல்லாமல் எங்கேயும் ஆஃபீஸ் போக மாட்டீங்க, அதில் வச்சுக்கிடுங்க. எடுத்து வாயில் போட்டு சுவைச்சிட்ருங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். அனுச நட்சத்திரத்தில், அதாவது சாரி விருச்சிக ராசியில் போய் பிறந்தவர்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து சப்போட்டா பழம் சப்போட்டா பழம் அல்லது நொங்கு, அல்லது சப்போட்டா பழமும் சீசன் தான், நொங்கும் சீசன் தான். கருப்பட்டி துண்டு வந்து என்ன சொல்கிறான்னா சாப்பிடலாம், கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக வந்து உங்களுடைய பண பிரச்சனை தீர்வு. அதற்கடுத்து என்ன சொன்னால், தனுசு ராசியில் போய் பிறந்தவர்கள் டெய்லி வெள்ளரி பிஞ்சு சாப்பிடுங்க, உங்களுடைய பண பிரச்சனையை சந்திரன் தீர்த்து வச்சிருவார். அதற்கடுத்து என்ன சொன்னால், மகர ராசியில் போய் பிறந்தவர்கள் டெய்லி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சீத்தாப்பழம் சாப்பிடலாம். சீத்தாப்பழம் சாப்பிடலாம் அல்லது என்ன சொன்னா ரோஜா பாக்கு. சீத்தாப்பழம் சாப்பிடுவது நல்லது. அல்லது என்ன சொன்னா பாக்கு வாயில் போட்டு உதப்பிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பணப்பிரச்சனை வந்து கண்டிப்பாக தீரும். அதற்கடுத்து கும்பராசியில் போய் பிறந்தவர்கள் எப்பயுமே ஒரு 4 திராட்சை பழம் வந்து என்ன சொன்னால் வாயில் போடுங்க, கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து மீனராசியில் போய் பிறந்தவர்கள் அன்னாசி பழம் சாப்பிடும். டெய்லி அன்னாசி பழம் சாப்பிட்டு வர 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 என்ன சொல்கிறான்னா உங்களுடைய அந்த இடத்துல இருக்கிற சந்திரன் வந்து என்ன சொல்கிறேன்னா அந்த ராசிக்கே அவர் தான் அதிபதி. சந்திரன் தானே. இப்போ மீன ராசின்னு எதை எப்படி சொல்கிறோம்? சந்திரன் அங்கே நிற்கிறதுனால தான் சொல்கிறோம். மேசராசி அப்படிங்கிறதுனால வந்து மேசராசி அப்படிங்கிறது எங்கே சந்திரன் வந்து அந்த இடத்துல போய் ஒளிக்கதிர்களை உள்ளே வச்சதுனால தான் அது மேசம் ராசி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ 12 ராசிகளுக்கும் வந்து அடையாளம் கொடுப்பது, நீ என்ன ராசியில் பிறந்த அப்படிங்கிறத வந்து எதை வச்சு அடையாளம் சொல்லுவீங்கன்னா சந்திரனை வைத்துத்தான் அடையாளம் சொல்ல முடியும். சந்திரனை வச்சு தான் அடையாளம் சொல்ல முடியும். அப்போ சந்திரன் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு நித்தக்கோள். இந்த நித்தக்கோளை வந்து இயக்க தெரியாமல் வந்து தான் எல்லாரும் பிரச்சனைக்குரியவர்களாக இருக்கிறோம் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அப்போ எல்லா மனிதனுமே வந்து என்ன சொல்கிறான்னா சந்திரன் நிற்கின்ற ராசியை இயக்கும் போது, சந்திரன் இயக்கின்ற ராசியின் நடு நட்சத்திரத்தை இயக்கும் போது, அந்த நடு நட்சத்திரம் தான் எல்லாத்துக்கும் அச்சாணி. அந்த நடு நட்சத்திரம் பூரா பாருங்கள், எல்லாம் முழு நட்சத்திரமாகவே இருக்கும். எதுலேயும் அரை நட்சத்திரம் இருக்காது. இருக்காது. என்ன காரணம்? அதுதான் அச்சாணி, ஸ்ட்ராங்காக இருக்கும். அதனால் எல்லா மனிதருமே வந்து இந்த சந்திரன் வந்து வலிமைப்பட வேண்டும் என்று சொன்னால் அந்த நடு நட்சத்திரத்தில் சந்திரன் நின்ற ராசி நடு நட்சத்திரத்துடைய பழங்களை வந்து பூஜையில் வைத்து கூட அதை நாம் புசித்தால் கண்டிப்பாக வந்து பண ரொட்டேஷன் சீரும் சிறப்புமாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. இதில் ஜென்ரலாக நீங்கள் செய்ய வேண்டியது தயிர் சாதம் கண்டிப்பாக உணவில் எடுத்துக்கொள்ளுங்கள். இது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு, நன்றாக ஓடிக்கொண்டிருந்த பண ரொட்டேஷன் வந்து ஸ்டக்கப்பாய் நின்று விட்டது என்று சொன்னால் நல்ல மோர் ரெடி பண்ணி அடிச்சுட்டு அதில் 11 மாதுளம்பழ அந்த விதைகளை நீங்கள் உள்ளே போட்டு நன்றாக கலக்கி நிதானமாக குடிங்க. உறுதியாக உங்களுக்கு என்ன சொன்னா பொருளாதாரத்தில் இருக்கின்ற சிக்கல்களை இந்த சந்திரன் கண்டிப்பாக தீர்த்துருவார். 3 விதமான ஆதிபத்தியத்தில் சொல்லியிருக்கேன். பணம் ரொட்டேஷன் ஆகிறதுக்கு தயிர் சாதம், பண தடைகளை நல்லா வந்திருந்த பணத்தடைகள் சரி பண்ணுவதற்கு மோரில் வந்து மாதுளம்பழ சொலைகள் 11 போட்டு சாப்பிட்டீங்கன்னா அந்த தடைகளை அடிச்சுட்டு போயிடும். எந்த வித பாதிப்பு தாலும் ஒவ்வொரு ராசிக்காரனும் என்ன செய்யணும் அப்படின்னா, இது போக நம்முடைய சந்திரன் நிற்கின்ற நட்சத்திரம் எதுவாக இருந்தாலும் நம்முடைய ராசியின் நடு நட்சத்திரத்தை எந்த ஒரு மனிதன் இயக்குகிறானோ அது பலமாகத்தான் இயக்கணும். அப்படி இயக்குனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா பணப்பிரச்சனை இல்லாமல் நன்றாக இருப்பீர்கள் என்று சாஸ்திரம் சொல்கிறது. நான் சொல்லலை. ஏன்னா அதெல்லாம் பயன்படுத்தி பார்த்துருக்கிறதுனால நித்தமும் வந்து என்ன சொன்னோன்னா பொருளாதாரம் வந்து எப்படியோ ஒரு விதத்தில் வந்துடுது இல்லையா, அதான மெயினான சப்ஜெக்ட்டு. மாத சம்பளம் வாங்கலை, அப்போ யார்? சந்திரன் தானே நித்தக்கோள். இந்த நித்தக்கோளை வந்து நம்ம வந்து இயக்க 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 கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். இதை பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இதெல்லாம் வந்து எல்லோரும் வந்து ரொம்ப இலகுவாக செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான விஷயங்கள். இலகுவாக இருக்கும், பிரச்சனை இல்லாமல் இருக்கும், நல்லா இருக்கும், கஷ்டம் வராது, பிரச்சனை வராது. அதனால் பயன்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு என்ன சொல்கிறான்னா வந்து அதிதீகமான ஒரு அற்புதமான நல்ல ஒரு வெற்றி வந்து இதில் கிடைக்கும் அப்படிங்கிறது நான் வந்து ஆராய்ந்து அறிந்து தெளிவாக ஒரு செயலை வந்து நாம் வந்து கொடுக்கிறோம் என்று சொன்னால் அது மக்கள் வந்து இலகுவாக புரிந்து எங்கேயும் போகக்கூடாது. ஓ, இந்த சார் சொல்லியிருக்கு, இந்த இருக்கு, அடுத்த செகண்டு அடுத்த செகண்டு அதை வந்து நாம் வந்து செயல்படுத்தினோம் என்று சொன்னால், செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் எங்களை மாதிரி நீங்களும் வந்து என்ன சொன்ன ஒரு போராட்டம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள் அப்படிங்கிறது எனக்கு தெரிந்த சிற்றறிவின் மூலமாகவும் நான் படித்து தெரிந்து என்னுடைய அனுபவத்தாலும் இதை உங்களுக்கு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக வந்து என்ன சொல்கிறேன்னா வந்து நீங்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள். பெரிய வெற்றிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.